Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கோதுமை மாவை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு 3/4 கப் அளவு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் சேர்த்துடலாம். இதில் 1/2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வெல்லம் கரைஞ்சி கொதிக்க வச்சு நல்லா வடிகட்டிக்கலாம். ஏன்னா வந்து அடியில் வந்து மண் தூசியெல்லாம் இருக்குன்றதுனால கொஞ்சம் வடிகட்டி வச்சுக்கலாம். இதை அப்படியே கொதிச்சுட்ருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 1 கப் அளவு தேங்காய் எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 கப் அளவு தண்ணி சேர்த்து, அதாவது நமக்கு வந்து 2 கப் அளவு தேங்காய் பால் வரணும், அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். அரைச்ச தேங்காய் பால் வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா 2 கப் வர அளவுக்கு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துடலாம். இப்போ அந்த நெய்யில் 1 கப் அளவு கோதுமை மாவு. இந்த நெய்யிலேயே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா அந்த கோதுமை மாவை நல்லா வறுத்து விடுங்க. நல்லா வாசனை வரணும். இப்போ நல்லா வறுத்து விட்டாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கம கமன்னு வாசனை வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ அதில் நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சோம் இல்லையா வெள்ளை தண்ணி, அதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கட்டி பிடிக்கும், நம்ம சூடாக சேர்த்துருக்கிறதுனால அதை வந்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு நம்ம ஏற்கனவே நம்ம அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பால், அந்த 2 கப் பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் 1 கப் சேர்த்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா அதை கலந்து விட்டுக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுருங்க.
இப்போ மீதம் இருக்க தேங்காய் பாலையும் இதிலே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இது வந்து நல்லா வந்து கெட்டியாகிற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இது வந்து சீக்கிரமாகவே கெட்டி ஆகிடும். பாருங்க, நல்லா வந்து நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. எந்த அளவுக்கு வந்ததுக்கு பிறகு இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஏலக்காய் பொடிக்க சேர்த்துக்கலாம். நல்லா மணமாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக நெய். இப்போ இதை கலந்து விட்டுறலாம் நல்லா. ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் இது. நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சி. வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு ஈஸியான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதே மாதிரி ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. கோதுமை மாவு வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.